இன்று நம்ம பார்க்கக்கூடிய பகுதி எளிய வழி கழித்தல். எளிய வழி கழித்தல் வழக்கமான கழித்தலை விட இது கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். எப்படின்னு பார்க்குறோம். நாற்பத்து மூன்று கழித்தல் பதினெட்டு, இது எப்படி கழிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்க ஒன்றுகளில் பாருங்க, மூன்று, இது எட்டு. மூன்றுல இருந்து எட்டு நம்மளால கழிக்க முடியாது. இப்ப கழிக்க முடியாதுன்னா இங்க வந்து பெருக்கல் குறி போட்டுங்க. என்ன என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஒன்றுகள் முன்னாடி ஒரு பத்து இதை சேர்த்தோம்னா பதிமூன்று. அதுக்கு நேரா இருக்கிற பகுதி இங்க பாருங்க, இது கூட ஒரு பத்து சேருங்க. அப்போ ஒன்று கூட ஒரு பத்து சேர்ந்தா இரண்டு பத்துக்கள். இதை அடிச்சுட்டு இரண்டுன்னு போடுங்க. வழக்கமா நம்ம அங்க செய்வோம், அதை நம்ம பண்றதுல இப்ப வழக்கமா நம்ம புதுசா புதிய முறையில இங்கேயும் இங்கேயும் தான் செய்யணும். அது மனசுல ஞாபகம் வச்சுங்க. கழி குறைச்சி போடக்கூடாது, கூட்டி போடணும். அப்ப இங்க ஒரு ஒன்று சேர்ந்தோம்னா பதிமூன்று, இங்க ஒரு பத்து சேர்ந்தோம்னா பதிமூன்று, இங்க ஒரு பத்து கூட ஒரு பத்து சேர்ந்தா இரண்டு பத்து. இப்ப பாருங்க, பதிமூன்றுல எட்டு போனா மீதம் ஐந்து, நான்குல ரெண்டு கழித்தால் மீதம் இரண்டு. அதே போல இந்த அடுத்த கணக்கு பாருங்க, இங்க இடம் காலியா இருந்தா அந்த இடத்துல பூஜ்ஜியம் போட்டுங்க. ஐந்து, ஐந்துல ஏழு கழிக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டு அடுத்து என்ன பண்ணணும்? இங்க ஒரு ஒன்று சேர்க்கணும், இதை அழித்து விட்டு மூன்று போடணும். பதினைந்துல ஏழு இப்ப கழிக்கலாம் இல்லையா? எவ்வளோ? எட்டு. மூன்றுல மூன்று கழிக்க முடியுமா முடியாதா? முடியும். அப்படின்னா இன்ட்டு குறி போட்டுங்க. மூன்றுல மூன்று போனா மீதம் பூஜ்ஜியம். இரண்டுல பூஜ்ஜியம் கழிக்க முடியும் இல்லையா? அப்ப டிக் குறி. அப்ப இரண்டுல பூஜ்ஜியம் போனா மீதம் இரண்டு. கழிக்க முடியும் அப்படின்னா டிக் மார்க்கு, முடியாதுன்னா பெருக்கல் குறி போட்டுக்கிட்டு நாம செய்யலாம். பெருக்கல் குறி போட்டா ரெண்டு வேலை செய்யணும். என்ன செய்யணும்? இதுக்கு இந்த நம்பருக்கு ஒரு பத்து நம்ம சேர்க்கிறோம், அதுக்கு நேரா இருக்கிற நம்பருக்கு ஒரு பத்து சேர்க்கிறோம். அடுத்த கணக்கு பாருங்க, முன்னூற்று நாற்பத்தி எட்டு கழித்தல் இருநூற்று இருபத்து ஒன்பது.
இப்போ இங்க பாருங்க, எட்டு, எட்டுல ஒன்பது கழிக்க முடியுமா? அப்ப முடியாது. முடியாதுன்னா என்ன பண்ணணும்? பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டா இங்கு ஒரு ஒன்று, இதை அடித்து விட்டு மூன்று. பதினெட்டுல ஒன்பது கழித்தால் மீதம் ஒன்பது. நான்குல மூன்று கழிக்க முடியும். கழிக்க முடியும்னா டிக் மார்க்கு. அப்ப நான்குல மூன்று போனா மீதம் ஒன்று. மூன்றுல இரண்டு கழித்தால் மீதம் ஒன்று. இதே போல இன்னொரு கணக்கு பாருங்க. இங்க காலியா இருக்கிற இடத்துக்கு பூஜ்ஜியம் போட்டுங்க. இப்ப இங்க பூஜ்ஜியம், இங்க ஒன்பது. பூஜ்ஜியம்னா அங்க ஒன்றுமே இல்லை. இதை எப்படி கழிக்கலாம்? இதுல இருந்து கழிக்க முடியாது. முடியாதுன்னா என்ன பண்ணணும்? இன்ட்டு பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டா இங்க ஒரு ஒன்று சேர்க்கணும். இதை அடித்து விட்டு நான்கு. பத்துல ஒன்பது கழித்தால் ஒன்று. அடுத்து பாருங்க, பூஜ்ஜியத்துல நாலு கழிக்க முடியாது. அப்ப கழிக்க முடியாதுன்னா இதை அடித்து விட்டு இது சாரி பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டுட்டு இங்க ஒரு ஒன்று, இதை அடித்து விட்டு ஒன்று. இப்போ பத்துல நான்கு கழித்தால் ஆறு. ஒன்றுல ஒன்று கழிக்க முடியும், டிக்கு. ஒன்றுல ஒன்று போனா பூஜ்ஜியம். நம்ம அதை போட தேவையில்லை. இதுதான் இதனுடைய மதிப்பு. இதே போல இன்னொரு கணக்கு பார்க்கலாம். இதை கழிக்கணும். இங்க காலியா இருக்கு பூஜ்ஜியம். இப்போ பூஜ்ஜியத்திலிருந்து ஆறு கழிக்க முடியாது அப்படின்னா என்ன செய்யணும்? பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டால் இங்கே ஒரு ஒன்று சேர்க்கணும். இதை அடித்து விட்டு ஒன்பது கூட்டி போடணும். இது கூட ஒன்று கூட்டி போடணும். பத்துல ஆறு போனால் நான்கு. பூஜ்ஜியத்துல ஒன்பது கழிக்க முடியாது. அப்ப இங்கே பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டால் என்ன பண்ணணும்? இங்க ஒரு ஒன்று சேர்க்கணும். இதை அடித்து விட்டு ஐந்து. பத்துல ஒன்பது கழித்தா மீதம் ஒன்று. பூஜ்ஜியத்துல ஐந்து கழிக்க முடியாது. பெருக்கல் குறி. பெருக்கல் குறி போட்டா இங்க ஒன்று, இதை அடித்து விட்டு நான்கு. பத்துல ஐந்து கழித்தால் ஐந்து. பூஜ்ஜியம் நான்கு கழிக்க முடியாது. பெருக்கல் குறி. பெருக்கல் குறி போட்டா இங்க ஒன்று, இதை அடித்து விட்டு ஒன்று. பத்துல நான்கு கழித்தால் மீதம் ஆறு. ஒன்றுல ஒன்று போனா பூஜ்ஜியம். இது போன்று நாம் கணக்குகள் வழக்கமாக செய்யறதை விட மிக எளிதாக நாம் இந்த கணக்கினை செய்யலாம். இப்போ இது கூட நம்மளால கழிக்க முடியல, பத்துல ஆறு கழிக்க முடியல, பத்துல ஒன்பது கழிக்க முடியல அப்படின்னா அதுக்கும் ஒரு எளிமையான வழி ஒன்று இருக்கு. அதை நாம இப்ப பார்க்கலாம்.
இப்போ எட்டில் ஒன்பது கழிக்க முடியாது. கழிக்க முடியாதுன்னா என்ன பண்ணணும்? பெருக்கல் குறி போடணும். பெருக்கல் குறி போட்டோம்னா இங்கே ஒன்று, இதை அடித்து விட்டு இங்கே ஒன்று. இப்போ பதினெட்டுலேருந்து ஒன்பது அது என்னால் கழிக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு ஒன்பதுக்கு அப்புறம் பதினெட்டு வர வரைக்கும் கோடு போடணும். ஒன்பதுக்கு அப்புறம் என்ன? பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு போட்டுட்டு இப்போ எத்தனை போட்டிருக்க பாரு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அப்போ இது எண்ணி ஒன்பது. அதே மாதிரி இந்த மூன்றுக்கு அப்புறம் மூன்று இல்லை, அப்போ இங்கே எதுவும் போட தேவையில்லை. போடலைன்னா என்ன தேவைங்க? பூஜ்ஜியம். அப்போ இதனுடைய விடை ஒன்பது. இது போன்று நாம் கழித்தல் கூட செய்யலாம். கழிக்க முடியவில்லை என்றால் இது போன்று கோடு போட்டு நாம் கழித்தலை எண்ணி விடையாக எழுதலாம். இது ஒன்று எளிமையான நமக்கு இருக்கும். அவ்வளோதான் சார், மாற்றி விடுறேன். அஞ்சு பதிமூணு ரெண்டு ரெண்டு நாலு.
Okay sir.